அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 188/366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 8/7/2024, திங்கள். பிரான்சிஸ் ரியத்தியை நெருங்கிய போது அவரை சந்திக்க ஏராளமான மக்கள் அவரை எதிர்கொண்டு வந்தனர். ஆனால் அவர் நகருக்குள்ளே நுழைய விரும்பாதவராக நகரிலிருந்து 2 கல் தொலைவில் உள்ள ஆலயம் ஒன்றிற்கு சென்றார். பிரான்சிஸ் அந்த கோயிலில் இருப்பதை அறிந்த அந்நகர மக்கள் அவரை பார்க்க ஏராளமானவர்கள் விரைந்தனர். இதனால் கோவிலை சார்ந்த திராட்சை தோட்டம் முற்றிலுமாக நாசமாக்கப்பட்டு போனதோடு திராட்சை பழங்களும் அவர்களால் சூறையாடப்பட்டது. இதை கண்ட அந்த கோயில் அருள்பணியாளர் இது பற்றி பெரிதும் வருத்தமுற்றார். இதனால் பிரான்சிஸ் அங்கு வரவேற்றதை குறித்து பெரிதும் வருந்தினார். அவ்வாறு இருக்கும்போது கடவுள் பிரான்சிஸுக்கு அந்த அருள் பணியாளரின் சிந்தனையை வெளிப்படுத்தி அவர் அந்த அருள் பணியாளரை அழைத்து, அன்புள்ள தந்தையே, இந்த திராட்சை தோட்டம் உங்களுக்கு நல்ல விளைச்சல் தந்தால் ஆண்டிற்கு எவ்வளவு விளைச்சலை கொடுக்கும் என்று கேட்டார். இக்கேள்விக்கு அருள் பணியாளர் ஆண்டிற்கு 12 மடங்கு கிடைக்கும் என பதில் அளித்தார். பிரான்சிஸ் அவரிடம், தந்தையே, நான் இங்கு சில நாட்கள் தங்கியிருப்பதை கொஞ்சம் பொறுமையாக சகித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எனக்கு இங்கே நல்ல ஓய்வு கிடைக்கிறது. மேலும் கடவுளின் அன்பின் பொருட்டும் இந்த ஏழை மனிதராகிய என் அன்பின் பொருட்டும் என்னை காண வருகின்ற அனைவரும் உம்முடைய திராட்சை தோட்டத்தில் திராட்சை பழங்களை பறிக்க அனுமதியுங்கள். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சார்பாக சொல்கிறேன், இவ்வாண்டு இந்த தோட்டம் 20 மடங்காக பலன் கொடுக்கும் என சொல்லிக் கொள்கிறேன் என்றார்.
பிரான்சிஸ் இவ்வாறு செய்ததற்கு காரணம், அவர் அங்கு தங்கியிருந்தபோது அவரை காண வந்த மக்கள் மத்தியில் ஏராளமான ஆன்மாக்கள் சேகரிக்க முடிந்ததோடு பலர் இறை அன்பினால் ஊக்கமடைந்து உலகையும் துறந்தனர். பிரான்சிஸ் இந்த வாக்குறுதியை நம்பி அந்த அருள் பணியாளர் அவரை காண வந்தவர்களுக்கு அந்த திராட்சை தோட்டத்தை எவ்வித தடையுமின்றி பயன்படுத்த விட்டுவிட்டார். அந்த திராட்சை தோட்டம் முழுவதும் நாசப்படுத்தப்பட்டு அதன் கனிகளை கிள்ளி எடுத்ததால் அந்த கொடிகளில் சிறிதளவும் திராட்சை கொத்துகள் கூட இருக்கவில்லை. அறுவடை நேரம் வந்தபோது விடப்பட்டிருந்தது சிறிதளவு திராட்சை கனிகளை சேகரித்து பிழி ஆலையில் இட்டு பிழிந்தார். பிரான்சிஸ் வாக்களித்தது போல நாசமாக்கப்பட்ட திராட்சை தோட்டம் அருள் பணியாளருக்கும் 20 மடங்கு நேர்த்தியான நல்ல திராட்சை ரசம் தந்தது போல பிரான்சிஸின் பேறு பலன்களாலும் அவரது படிப்பினையாலும் பாவத்தால் புண்ணியங்கள் தர இயலாதிருந்த கிறிஸ்தவ மக்கள் தவத்தின் நற்கனிகளை தருவதில் சிறந்து விளங்கினர் என்று இந்த மலைக்க வைக்கும் அதிசயம் உறுதியாக சுட்டிக்காட்டியது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. சாப்பிடுவது எனக்கு பிடிக்கும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். துல்லியமாக அதே காரணத்திற்காக குறைவாக உண்ணுங்கள். போதுமான அளவு சாப்பிடுவதற்கு நீங்கள் நீண்ட காலம் வாழ்வீர்கள். தூங்குவது எனக்கு பிடிக்கும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். துல்லியமாக அதே காரணத்திற்காக குறைவாக தூங்குங்கள். போதுமான அளவு தூங்குவதற்கு நீங்கள் நீண்ட காலம் வாழ்வீர்கள். அவளை நான் மிகவும் நேசிக்கிறேன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். துல்லியமாக அதே காரணத்திற்காக அவளுக்கு தேவையான இடைவெளியை கொடுங்கள். அப்போது தான் அந்த உறவு எந்த புயலையும் தாங்கும். நான் சிகரத்தை அடைய விரும்புகிறேன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். துல்லியமாக அதே காரணத்திற்காக அடித்தளத்தை உருவாக்குவதற்கு போதுமான நேரத்தை முதலீடு செய்யுங்கள். அப்போது அந்த அடித்தளம் நீங்கள் உயரத்தில் நிலைத்திருப்பதற்கு உதவும்.
குறைக்க குறைக்க அது நீளும், பெருக்க பெருக்க அது சுருங்கும். குறைக்க குறைக்க அது நீளும், பெருக்க பெருக்க அது சுருங்கும். நாளை சந்திப்போம்.